வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. thiruvallur அருகே அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற அக்னி திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அக்னி குண்டத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். திருவள்ளூரை அடுத்த பூண்டி அருகே அமைந்துள்ளது சதுரங்கப்பேட்டை கிராமம். இந்த கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தர்மராஜா ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் தீமிதி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் தினம் ஒரு நிகழ்வாக அம்மனுக்கு அபிஷேகம், திருவீதி உலா உற்சவம், பகாசூரனுக்கு பீமன் மண்டியில் சாதம் கொண்டு செல்லும் உற்சவம், சுபத்திரை திருமணம், கரகம் அலங்கரித்தல், அர்ஜுனன் தபசு நாடகம், தர்மராஜா பிரசன்ன ஊர்வலம், அர்ஜுனன் மாடு மடக்கும் திருவிழா, படுகளம் வீதி உற்சவம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. திருவிழாவின் பத்தாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டிய பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெருந்திரளாக கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் அக்னி குண்டத்தில் இறங்கி தீயை மிதித்தனர். இந்நிகழ்ச்சியில் சதுரங்கப்பேட்டை, பூண்டி, மோவூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு திருவீதி உலா நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மற்றும் அறங்காவலர் மோகன், முன்னாள் அறங்காவலர் தசரதன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் போது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை செயலாளர் லயன் வா பாலயோகி, அமைப்பு செயலாளர் நா வெங்கடேசன், மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு கோயில் நிர்வாகத்தினர் மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கி சிறப்பு மரியாதை செய்தனர். இச்செய்தி குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.